பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, காங்கிரசும் சரி, தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறார்கள். மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறது, காங்கிரஸ் ஆட்சி செய்தது என்றெல்லாம் நாம் மார்தட்டி கொண்டாலும், அருமை தோழர்களே, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக பத்திரிகை செய்தியை நீங்கள் கவனிக்க வேண்டும். டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒளி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி என்கிற ஒரு கோமாளி ஒரு வழக்கை தொடுக்கிறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அதனுடைய முகப்புரையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீக்க வேண்டும் என்பதுதான் சுப்பிரமணிய சாமியினுடைய கோரிக்கையாக இருந்தது தோழர்களே. ஆக இந்த நாட்டை இந்து நாடாக மாற்ற வேண்டும், இந்துவாக அறிவிக்க வேண்டும், இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமாக, கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை வேறறுக்க வேண்டும், பிஜேபியை வேறறுக்க வேண்டும், தமிழகத்தில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் தந்தை பெரியார் அவர்களுடைய வழி வந்தவர், பேரறிஞர் அண்ணாவினுடைய வழி வந்தவர், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மகன் என நம்பி ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் வாக்களித்தோம் தோழர்களே. வாக்களித்து மூன்று ஆண்டுகள் நிறைவுற்றிருக்கிறது. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இந்த மூன்று ஆண்டுகளில் பட்டியலின மக்களுடைய அடிப்படை பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறதா? அருமை தோழர்களே, திருவண்ணாமலையில் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய தெருவிலே நடந்த ஒரு கூட்டத்தில் நம்முடைய அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பேசுகிறார்.
அருந்ததியர் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் உறுதுணையாக இருக்கிறது. அருந்ததியர் மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பாக இருக்கிறது என்று பேசுகிறார். அவனை பாராட்டுகிறோம். அண்ணன் மூத்த அமைச்சர் ஏவா வேலு அவர்களை பாராட்டுகிறோம். தயவு செய்து எண்ணி பாருங்கள், திருவண்ணாமலையுடைய சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் அண்ணல் அம்பேத்கர் மக்கள், அண்ணல் அம்பேத்கர் நகர் மக்களுடைய மயான பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறதா? வடவேண்டாப்பட்டில் இருக்கக்கூடிய மயான பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறதா? பல்லவ நகரில் இருக்கக்கூடிய மயான பிரச்சனை உங்களால் மூன்று ஆண்டுகள் தீர்க்க முடிந்திருக்கிறதா? இதையெல்லாம் மூடி மறைத்து இதையெல்லாம் மூடி மறைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மீண்டும் ஸ்டாலினை அமைச்சராக்க வேண்டும், ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டும், அமைச்சர் அவர்கள் மீண்டும் இதே தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அருந்ததி மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். தோழர்களை, பல்வேறு விஷயங்களை குறிப்பிட முடியும். ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், நான் பெரியாரின் கொள்ளு பேரன், பேரறிஞர் அண்ணாவின் வழிவந்தவர், முத்தமிழ் கலைஞருடைய மகன் என்று மார்தட்டி சொல்லும் ஸ்டாலின் அவர்களை எண்ணி பாருங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் நூற்றி அறுபத்தி ஐந்து கிராமங்களில் மயானமே இல்லாத அவலம். நூற்றி அறுபத்தி ஐந்து கிராமங்களில் பட்டியலின மக்களுக்கு மயானமே இல்லாத அவலம். உங்களால் மூன்று ஆண்டுகளில் அதை சரி செய்ய முடிந்திருக்கிறதா? பல கோடியில் கார் பந்தயத்தை நடத்துகிறீர்கள். அந்த கார் பந்தயம் யாருக்கானது? நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை திட்டுகிறீர்களே, அதானியை திட்டுகிறீர்களே, அம்பானியை திட்டுகிறீர்களே, வரவேற்கிறோம் உங்களை. ஆனால் கார் ரேஸை நடத்தும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் துணை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆட்சியில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பட்டியலின மக்களுடைய பின்னடைவு காலி பணியிடங்களாக பத்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை நிரப்புவோம் என அரசு ஆணை பிறப்பித்தீர்களே. அரசு ஆணை முப்பத்தி ரெண்டு என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிறப்பிச்சீங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. உங்களால் ஒரு காலி பணியிடத்தை நிரப்ப முடிந்திருக்கிறதா?
தோழர்களை எண்ணி பார்க்க வேண்டும். நாம் சமூக நீதிதான் இந்த நாட்டினுடைய அடிப்படை உரிமை என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார், எதை நோக்கி அவர் நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உன்னிப்பாக கவனிப்போமேயானால், தோழர்களை உன்னிப்பாக கவனிப்போமேயானால், பல கோடி மதிப்பில் இருக்கக்கூடிய கோவில் நிலங்களை எல்லாம் மீட்டு தந்திருக்கிறேன், லட்சக்கணக்கான நிலங்களை மீட்டிருக்கிறேன், கோவில் எல்லாம் புதுப்பித்திருக்கிறேன் என்றெல்லாம் வாய்கிலேயே.